அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆர்ஆர்பி குரூப் டி எக்ஸாமில் அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா எண் தரவரிசை மற்றும் நேர் வரிசை தேர்வுகள். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த எக்ஸாம் வேணாலும் எடுத்துக்கோங்க, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, அதுக்கப்புறமா நம்ம டிஎன்பிஎஸ்சி கூட எடுத்துக்கோங்க, டிஎன்எஸ்ஆர்பி, எஸ்ஐ அண்ட் பிசி எல்லா எக்ஸாமுக்குமே இந்த தரவரிசையிலேருந்து கண்டிப்பாக ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்விகள் உண்டு. சரியா? ஸோ ஒன் டு ரெண்டு கேள்விகள், ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்விகள் நிச்சயமாக உண்டு. அதனால தான் இந்த டாப்பிக்கை முன்னாடி கொடுக்குறோம். சரியா? ரொம்பவுமே முக்கியமான டாபிக் இது எல்லாமே இந்த வகுப்பில் பார்த்துடலாம். குறிப்பாக நம்ம ஆர்ஆர்பி குரூப் டி எக்ஸாம் தான் அடுத்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ அந்த மாணவர்களுக்காக தான் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். கீழே உள்ள எண் வரிசை தொடரில் எத்தனை ஐந்துகளுக்கு உடனடி முன்னால் அல்லது நா மூன்று அல்லது நான்கு இருக்கும், ஆனால் எட்டு அல்லது ஒன்பதை உடனடி அடுத்த எண்ணாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அவங்க என்ன சொல்கிறாங்க? ஐந்து இருக்கணும். ஸோ ஐந்துக்கு முன்னாடி மூணு அப்படி இல்லைன்னா நாலு இந்த எண் இருக்கணும். முன்னால் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர், அடுத்து இருக்கிற நம்பர் முன்னாடி இல்லை பின்னால் அப்படின்னு கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ ஐந்துக்கு முன்னாடி மூணு அல்லது நான்கு இருக்கணும். ஆனால் ஒரு கண்டிஷன், என்ன கண்டிஷன்? ஸோ அடுத்த எண் வந்து ஒன்பது அல்லது எட்டு இந்த எண் இருக்கக்கூடாது. பாருங்கள். ஸோ ஐந்து இருக்கணும். ஸோ இந்த இடத்துல மூணு அல்லது நான்கு இது ரெண்டில் எதனா ஒன்று இருக்கணும். ஆனால் இங்கே எட்டு அல்லது ஒன்பது அடுத்த எண்ணாக இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்கிறாங்க. பார்த்துருவோமா எத்தனை எண் இருக்குன்னு பார்த்துடலாமா? ஃபுல்லாக அழிச்சிட்றேன் பாருங்கள். ஃபஸ்ட்டுலேயே ஒரு ஐந்து கொடுத்துருக்காங்க. எங்கெல்லாம் ஐந்து இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஐந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ ஐந்து இருக்குது. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? மூணு அல்லது நான்கு இருக்கணும்னு சொல்கிறாங்க. மூன்று இருக்குது. ஓகே, ஒரு கண்டிஷன் ஓகே. ஆனால் அவங்க அடுத்த கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்பது அல்லது எட்டு இருக்கக்கூடாது. ஸோ அடுத்து இருக்கிறது ஒன்பது. ஓகேவா? ஸோ இது வராது. ஸோ அடுத்து பாருங்கள், இங்கே ஒரு ஐந்து இருக்குது. சரியா? ஸோ அது முன்னாடி ஒன்பது இருக்குனால அந்த எண்ணை எடுத்துக்க தேவையில்லை. ஸோ இங்கே ஒரு ஐந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த அந்த ஐந்தை எடுத்துக்கலாம். கண்டிஷன் அப்ளை ஆகுதான்னு பார்க்கலாமா? நான்கு இருக்குது. ஓகே. அடுத்த எண்ணு எட்டு அல்லது ஒன்பது இருக்கக்கூடாது. ஸோ இருக்கா? இல்லை. ஸோ அதனால் ஒரு எண் ஓகே, ஒன்று. சரியா? ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இங்கே ஒரு ஐந்து இருக்குது. இந்த ஐந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே மூன்றே இல்லை. ஓகேவா? ஸோ அது நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை. அடுத்து இந்த ஐந்தை எடுத்துக்கலாம். சரியா? ஸோ முன்னாடி மூன்று இருக்கா? ஓகே. அடுத்த கண்டிஷனில் எட்டு அல்லது ஒன்பது இருக்கக்கூடாது, எட்டு இருக்குது. ஸோ இது வராது. சரியா? ஸோ இங்கே ஒரு ஐந்து இருக்குது, இதை எடுத்துக்கலாமா? மூன்று அல்லது நான்கு இருக்கணும், இருக்குது. அடுத்து எட்டு அல்லது ஒன்பது இருக்கக்கூடாது, அதுவும் இல்லை. ஸோ ரெண்டு. ஓகேவா? ஸோ வேற எங்கே ஐந்து இருக்குது? ஸோ இங்கே ஒரு ஐந்து இருக்குது. மூன்று அல்லது நான்கு இருக்கணும், எட்டு ஒன்பது இருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ மூணு. சரியா? ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ மூன்று அல்லது நான்கு, இந்த ஐந்து வராது, ரெண்டுமே வராது. ஸோ இங்கே ஒரு ஐந்து இருக்குது பாருங்கள். மூன்று அல்லது நான்கு இருக்கணும், எட்டு ஒன்பது இருக்கக்கூடாது. ஓகேவா? நான்கு. ஸோ இங்கே ஒரு ஐந்து. சரியா? ஸோ அடுத்து ஒரு கடைசியாக ஒரு ஐ ஐந்து இருக்குது பாருங்கள். மூன்று அல்லது நான்கு இருக்கணும், எட்டு ஒன்பது இருக்கக்கூடாது. Condition okay.
டோட்டலாக எவ்வளோ இருக்குது? One two three four five, one two three four five. So ஐந்து இருக்கா? ஸோ ஆன்சரில் ஐந்துன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா? ஆப்ஷன் டியில் ஐந்துன்னு இருக்குது. ஓகேவா? ஆன்சர் என்ன? ஐந்து. சரியா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் டிஃபிகல்ட்டாக இருக்கிறது என்ன அப்படின்னா முன்னாடி எது பின்னாடி எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண் இருக்குது அப்படின்னா உடனடி முன்னால் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதுக்கு முன்னாடி இருக்கணும். இப்போ நாலு ஐந்து இருக்குன்னு வைங்களேன், ஐந்திற்கு உடனடி முன்னால் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர், பின்னாடினா பின்னாடி இருக்கிற நம்பர், அது மட்டும் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினை சீக்கிரமாக போட்டுடலாம். கண்டிப்பாக இந்த மெத்தட்லேருந்து கொஸ்டின் வருது. இதே சிம்பிள்ஸில் இப்படிலாம் டாலர் மாதிரி ஆஸ் மாதிரி இந்த மாதிரிலாம் சிம்பிள் கொடுத்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதையுமே பார்த்து வச்சுக்குவாங்க. சரியா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன? ஐந்து, ஆப்ஷன் டி. சரியா? ஃபுல்லாக அழிச்சிட்றேன். ஸோ அடுத்த கேள்வி போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பி மாணவர்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக நம்ம ஏப்ரல் இருபதாம் தேதி, சரியா, ஏப்ரல் இருபதாம் தேதி நம்ம ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இதுக்கான கட்டணம் எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம ஒரு டெஸ்ட் வைக்கிறோம். டோட்டலாக எழுபது கேள்விகள் இருக்கும். அதில் உங்களால் நாற்பது கேள்விகள் எடுக்க முடியும் அப்படின்னா, என்னால் நாற்பது கேள்வி எடுக்க முடியும் சார் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய் பண்ண தேவையில்ல. ஸோ நீங்கள் ட்ரிபிள் நைன் மட்டும் பே பண்ணலாம். சரியா? உங்களுக்கான ஃபீஸ் வந்து ட்ரிபிள் நைன். அதுவும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற ஐம்பது ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் இந்த ட்ரிபிள் நைன் அப்படின்ற ஆஃபர். சரியா? ஸோ இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி நான் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் என்ன அப்படின்னா seven eight four five eight two seven one three one. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? கான்டாக்ட் நம்பர் என்ன அப்படின்னா நைன் ட்ரிபிள் ஃபோர். இதுவும் கான்டாக்ட் நம்பர். உங்களோட பேமெண்ட் நம்பர் என்ன அப்படின்னா nine triple four eight zero four three seven six. சரியா? ஸோ இந்த கான்டாக்ட் நம்பரில் ஃபோன் பண்ணி உங்கள் டீட்டெயிலாம் சொல்லிவிட்டு பேமெண்ட் வந்து இந்த நம்பரில் கீழே கொடுத்துருக்க நம்பரில் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்புவோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ ஆர்ஆர்பி ஸ்டூடெண்ட்ஸ் தொடர்ந்து பாருங்கள், வீடியோ பாருங்கள், அடுத்தடுத்த கொஸ்டினை பார்க்கலாம். சரியா? இந்த மெத்தட் ஃபுல்லாக இன்றைக்கி முடிச்சிடலாம். அடுத்த கேள்வி பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் எட்டின் உடனடி முந்தைய மற்றும் உடனடி அடுத்த எண்களால் மிகச் சரியாக வகுபடுமாறு எத்தனை எட்டுக்கள் உள்ளன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்க? எட்டு இருக்கணும். ஸோ உடனடி முன்பாகனா முன்னாடி ஒரு எண் இருக்கணும், பின் அடுத்து அப்படின்னா பின்னாடி ஒரு எண் இருக்கணும். ரெண்டு எப்படி இருக்கணும்? எட்டை வகுபடுற மாதிரி இருக்கணும். அதாவது எட்டோட காரணிகளாக இருக்கணும். ஸோ ரெண்டுமே சரியாக வகு வகுபடுமாறுனா முன்னாடி இப்போது ரெண்டு ரெண்டு இந்த மாதிரி இருக்கணும், நாலு ரெண்டு இந்த மாதிரி இருக்கணும். இந்த இடத்துல ஆறு இருக்குது அப்படின்னா வைங்களேன். ஸோ ஆறு எட்டு, இப்போ எட்டு பை ஆறு அப்படின்னு வகுக்கிறோம். ஓகேவா? ஸோ இங்கே நாலுன்னு வரும், இங்கே மூணுன்னு வரும், வகுத்தலில் தானே வரும். ஸோ அது வந்து வராது. அதே இப்போது எட்டு பை நாலுன்னு இருக்குன்னு வைங்களேன், இப்போ அடிக்கிறோம். ஸோ ரெண்டுன்னு வந்துடும். சரியா? மீதி இன்றி வகுப்படணும். ஓகேவா? பையில் எதுவுமே வரக்கூடாது. அந்த மாதிரி வகுப்படுற எண் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எத்தனை எண் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சரியா?
ஐந்துக்கு முன்னாடி நாலு. அடுத்த கேள்வி. சரியா? ஸோ இந்த கேள்வி தான் பார்த்துட்டு இருந்தோம். முழுமையாக வகுக்கிற எண்கள் தான் முன்னாடி இருக்கணும்னு சொல்கிறாங்க, முன்னாடியும் பின்னாடியும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாமா? ஸோ இங்கே ஒரு எட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ முதல்ல ஒரு எட்டு இருக்குது, முன்னாடி ரெண்டு இருக்குது, அடுத்து மூணு இருக்குது. மூணு வகுப்படுமா? வகுப்படாது. ஸோ அடுத்து எட்டு இருக்குது. ஸோ மூணு இருக்குது, ரெண்டு இருக்குது, வகுப்படுமா? வகுப்படாது. ஸோ இங்கே ஒரு எட்டு இருக்குது பாருங்கள். முன்னாடி நாலு இருக்குது, பின்னாடி இரண்டு இருக்குது. ஸோ ரெண்டுமே எட்டு வகுக்கக்கூடிய எண்கள். ஸோ ஒன்று. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இங்கே ஒரு எட்டு இருக்குது. சரியா? ஸோ முன்னாடி நாலு இருக்குது, பின்னாடி ஆறு இருக்குது. ஆறு வகுக்குமா? மீதியின்றி வகுக்காது. ஓகேவா? ஸோ அதனால் அந்த எண்ணை எடுத்துக்கூடாது. ஸோ இங்கே ஒரு எட்டு இருக்குது. ஸோ முன்னாடி ஆறு இருக்குது, ரெண்டு இருக்குது. இதை எடுத்துக்கணுமா? ஆறு இருக்கிறதுனால எடுத்துக்க கூடாது. ஓகேவா? ஸோ இங்கே ஒரு எட்டு இருக்குது பாருங்கள். ஸோ முன்னாடி ரெண்டு இருக்குது, பின்னாடி ரெண்டு இருக்குது. ரெண்டுமே வகுக்கக்கூடிய எண்கள் மீதியின்றி. ஸோ அதனால் இதையும் எடுத்துக்கணும், இதையும் எடுத்துக்கணும். இங்கே ஒரு எட்டு இருக்குது, நாலு மூணு இருக்குது, வருமா? வராது. ஸோ எட்டு மூணு ரெண்டு இருக்குது, வராது. ஸோ இங்கே ரெண்டு ஆறு இருக்குது, நடுவில் எட்டு இருக்குது, வராது. ஸோ எத்தனை எண்கள்? ஸோ ஒரு எட்டு, இங்கே ஒரு எட்டு. ஸோ டோட்டலாக இரண்டு எண்கள் அந்த மாதிரி அவங்க கேட்டிருக்க கண்டிஷனுக்கு அப்ளை ஆகுது. ஓகேவா? ஸோ அதனால் ஆப்ஷனில் என்ன இருக்குது பாருங்கள், இரண்டு அப்படின்றது ஆன்சர். சரியா? கேள்வி பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். கீழே உள்ள தொடரில் ஒரு நிறைய நம்பர் கொடுத்துருக்காங்க தொடர்ச்சியாக. எத்தனை அடுத்தடுத்த எண்களுக்கு இடையே உள்ள வித்தியாசம் இரண்டாக உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு நம்பர் இருக்குது, அந்த ரெண்டு நம்பருக்கும் உள்ள வித்தியாசம் இந்த நிறைய நம்பரில் எந்தெந்த ரெண்டு நம்பருக்கு இடையே உள்ள வித்தியாசம் ரெண்டு அப்படின்னு வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ பார்க்கலாமா? ஸோ முதல்ல ஆறு நாலு கொடுத்துருக்காங்க. ஆறுக்கும் நாலுக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? ரெண்டு. ஓகே. ஸோ அடுத்து பாருங்கள், ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் ஒன்று, அது வராது. அப்படியே பார்த்துட்டு வரலாமா? ஸோ எட்டு ஏழு நாலு ரெண்டு, நாலுக்கும் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் ரெண்டு. ஓகேவா? ஸோ இது ஒன்று. அடுத்து பாருங்கள், ஒன்று ஐந்துனா நாலு வந்துடும். ஸோ ஐந்து மூணு, ஸோ டிஃப்ரென்ஸ் ரெண்டு. ஸோ அடுத்து பாருங்கள், எட்டு ஆறு டிஃப்ரென்ஸ் ரெண்டு. ஓகேவா? ரெண்டுக்கும் ஒன்றுக்கும் வராது. ஏழு ஒன்று, நாலு ஒன்று வராது. ஒன்று மூணுக்கும் டிஃப்ரென்ஸ் ரெண்டு. ஓகேவா? ஸோ கடைசியாக பாருங்கள், எட்டுக்கும் ஆறுக்கும் டிஃப்ரென்ஸ் ரெண்டு. ஓகேவா? டோட்டலாக ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு, ஆறு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான கொடுத்துருக்க இரண்டு வித்தியாசம் கொண்ட எண்கள் ஆறு இருக்குது இந்த எண்களில். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் கேள்விகள் குரூப் டியை பொறுத்த வரைக்கும் வரும். குரூப் டின்றதை விட எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லையுமே இந்த மாதிரி கேள்விகள் நிறைய கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே ரொம்பவுமே ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் டைமிங் அதிகமாக எடுக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், பயிற்சி கணக்கில் நிறைய எண் வரிசை தொடர்லாம் கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே பார்க்கலாம். ஒரு ஐந்து கேள்விகள் நடத்துகிறேன், மீதி எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் அப்படின்றத கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறேன். முன்னாடி எப்படி வீடியோ கொடுத்தோமோ அதே தான். சரியா? ஸோ மொத்தமாக பாருங்கள், ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் கீழே உள்ள எண் வரிசையில் மிக சரியாக நடுவில் உள்ள எண்ணின் இடதுபுறம் மூன்றாவது எண் எது அப்படின்னு கேட்குறாங்க. இதை வரிசை வரிசையாக இருக்குது, அதில் நடுவில் இருக்க எண்ணோட இடதுபுறம் மூன்றாவது எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? டோட்டலாக கவுண்ட் பண்ணிக்கலாம். ஒன் One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven. மொத்தமாக இருபத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்குது. சரியா? ஸோ இருபத்தி ஏழு அப்படின்றப்போ இதில் நடுவில் இருக்க எண் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஸோ இருபத்தி ஏழு அப்படின்னா பதிமூணு, இந்த பக்கம் பதிமூணு, நடுவில் ஒரு எண் மட்டும் இருக்கும். சரியா? பதிமூணு பதிமூணு இருபத்தி ஆறு ப்ளஸ் ஒன்று. சரியா? ஸோ பதினாலாவது எண் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? நைன் வரைக்கும் இருக்கா? பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு. பதினாலாவது எண் வந்து ஒன்பது. ஓகேவா? ஸோ நடுவில் உள்ள எண்ணின் இடதுபுறம் மூன்றாவது எண் பாருங்கள். நடுவில் இருக்கிற எண் ஒன்பது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். இடதுபுறம் அப்படின்னா இந்த பக்கம். சரியா? வலதுபுறம் அப்படின்னா இந்த பக்கம். இடதுபுறம் மூன்றாவது எண். மூன்றாவது எண்ணா ஒன்று ரெண்டு மூணு. மூணாவது எண் என்ன இருக்குது? நாலு இருக்குது. சரியா? ஸோ ஆன்சர் வந்து நாலு. ஓகேவா? புரியுதா? ஸோ நடுவில் இருக்க நம்பரை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் இடதுபுறம் மூன்றாவது எண். ஓகேவா? அப்படின்னா நாலு ஆன்சர். புரிஞ்சுதா இந்த கொஸ்டின்? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். கீழே உள்ள எண் தொடரில் எத்தனை ஐந்துகளில் உடனடி முன்பாக ஏழு மற்றும் உடனடி அடுத்ததாக ஆறு உள்ளது? ஓகேவா? ஸோ நிறைய நம்பர் இருக்குது. அதில் என்ன இருக்குது அப்படின்னா ஐந்து, நடுவில் ஐந்து இருக்கணும். ஓகேவா? ஸோ உடனடி முன்பாகனா முன்னாடி. ஓகேவா? ஸோ இந்த எண் முன்னாடி, உடனடி அடுத்ததாக அப்படின்னா அடுத்து இருக்க எண் இங்கே ஆறும் இங்கே ஏழும் இருக்கணும். அதுதான் அவங்க கேட்குறாங்க. பார்த்துடலாமா? ஸோ இங்கே ஒரு ஐந்து இருக்குது, ஏழு இருக்குது, அஞ்சு இருக்குது, வராது. சரியா? ஸோ அடுத்து பாருங்கள், ஐந்து இருக்குது, இந்த பக்கம் ஏழு இருக்குது, ஆறு இருக்குது, அதுவும் வராது. சரியா? ஸோ இங்கே ஒரு ஐந்து இருக்குது, ஏழு இல்லை ஆறும் இல்லை. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், ஏழு இருக்குது, ஆறு இருக்குது. ஸோ நடுவில் ஐந்து. ஓகேவா? அடுத்து என்ன ஐந்து பார்க்கலாமா? ஸோ இங்கே ஒரு ஐந்து இருக்குது, ஆனால் முன்னாடி ஏழு இல்லை, ஒரே ஒரு ஏழு மட்டும்தான் இருக்குது. கரெக்டாக செக் பண்ணிடலாமா? ஒன்று ஒன்று மட்டும்தான் இருக்குது. ஆன்சர் வந்து ஒன்று. அடுத்த கேள்வி பாருங்கள். கீழே உள்ள எண் தொடரில் எத்தனை ஆறுகளின் உடனடி முன்பாக ஒன்று அல்லது ஐந்து மற்றும் உடனடி அடுத்ததாக மூன்று அல்லது ஒன்பது இருக்குன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நடுவில் என்ன இருக்கணும்? ஆறு இருக்கணும். ஒன்று முன்னாடி வந்து ஒன்று அப்படி இல்லைன்னா ஐந்து இருக்கணும். அடுத்ததாக மூன்று அப்படி இல்லைன்னா ஒன்பது இருக்கணும். முன்னாடி என்ன இருக்கணும்? ஒன்று அல்லது ஐந்து இருக்கணும். அடுத்ததாக மூன்று அப்படி இல்லைன்னா ஒன்பது இருக்கணும். பார்த்துடலாமா? நடுவில் ஆறு இருக்கா? பாருங்கள், ஆறு இருக்குது. இங்கே ஒன்றும் இல்லை, ஐந்தும் இல்லை, அது வராது. சரியா? ஸோ இங்கே ஒரு ஆறு இருக்குது, ஐந்து இருக்குது, அடுத்ததாக இரண்டு, சரி நாலு இருக்குது. சரியா? அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? மூணு அப்படி இல்லைன்னா ஒன்பது இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இங்கே ஒரு ஆறு இருக்குது. முன்னாடி இருக்குது, முன்னாடி என்ன இருக்குது? ஒன்பது இருக்குது, ஒன்று இருக்குது, வராது. ஸோ இங்கே ஒரு பாருங்கள், இங்கே ஆறு இருக்குது, முன்னாடி ஒன்று வந்துடுச்சா? அடுத்ததாக மூணு வந்துடுச்சா? ஸோ ரெண்டுமே வந்துடுச்சு, ஒன்று. ஓகேவா? ஸோ இங்கே ஒரு ஆறு இருக்குது, ஐந்து அப்படி இல்லைன்னா ஒன்பது, ரெண்டு வந்துடுச்சா? ஸோ இங்கே ஒரு ஆறு, இங்கே பாருங்கள். ஸோ இங்கே ஒரு ஆறு இருக்குது, ஒன்று இருக்குது, ஐந்து இருக்குது. ஆனால் இந்த இடத்துல என்ன வரணும்? மூணு அப்படி இல்லைன்னா ஒன்பது வரணும், அதுவும் வராது. சரியா? ஸோ இங்கே ஒரு ஆறு இருக்குது.
ஸோ இதுவும் வராது. கடைசியாக பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ஆறு இருக்குது, ஒன்று வந்துடுச்சு, மூணு வந்துடுச்சு. டோட்டலாக எத்தனை? ஒன்று, இது ஒன்று, ரெண்டு, இது ஒன்று, மூணு. டோட்டலாக மூன்று இருக்குது. ஆன்சர் என்ன? ஆன்சர் மூன்று. சரியா? நாலாவது கேள்வி பாருங்கள். கீழே உள்ள தொடரில் எத்தனை ஏழுகளின் உடனடி முன்பாக ஆறு வரும், ஆனால் அடுத்த எண் நான்கை கொண்டிருக்காது கொண்டிருக்காது. ஓகேவா? உடனடி முன்பாக ஆறு வரணும், ஆனால் அடுத்து நாலு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நடுவில் என்ன வரணும்? ஏழு இருக்கணும். சரியா? முன்பாக ஆறு வரணும், இங்கே நாலு வரக்கூடாது. சரியா? பார்க்கலாமா? ஏழு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நாலு வருது, வரக்கூடாது. இங்கே ஒரு ஏழு இருக்குது, ஆனால் முன்னாடி என்ன இருக்கணும்? ஆறு இருக்கணும். என்ன இருக்குது? ரெண்டு தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், ஏழு இருக்குது, முன்னாடி ஆறு இருக்குது, நாலு வரல, ஒன்று. சரியா? ஏழு இருக்குது, இங்கே ஆறு வரல. ஏழு இருக்குது, மூன்று தான் இருக்குது, ஆறு வரல. ஸோ இங்கே ஒன்று பாருங்கள், ஏழு இருக்குது, அடுத்து வந்து ரெண்டு இருக்குது, நாலு வரல, அதுவும் ஓகே. ஸோ இங்கே ஒரு ஏழு இருக்குது, ஆறு இருக்குது, ஆனால் நாலு வந்திருக்கு, இங்கே வரக்கூடாது. ஸோ எத்தனை? மொத்தமாக இரண்டு. ஆன்சர் என்ன? இரண்டு. ஓகேவா? இதெல்லாம் டக்கு டக்குன்னு போட்டு போயிடலாம். சரியா? ஆன்சர் வந்து இரண்டு. அடுத்த கேள்வி பாருங்கள். கீழே உள்ள தொடரில் எத்தனை ஒன்பதுகளின் உடனடி முன்பாக ஐந்து இருக்காது, ஆனால் உடனடி தொடர்ந்து இரண்டு அல்லது மூன்று இருக்கும். ஓகேவா? ஸோ முன்னாடி ஐந்து இருக்காது, இருக்கக்கூடாது, ஆனால் அடுத்து ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு இருக்கணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன்பது. சரியா? ஐந்து இல்லை, ரெண்டு இல்லைன்னா மூணு இது இருக்குது, ஒன்று. ஸோ ஒன்பது இருக்குது, ஐந்து இருக்குது, வரக்கூடாது, இது தப்பு. ஸோ இங்கே ஒரு ஒன்பது இருக்குது, மூன்று இருக்குது, ரெண்டு இல்லைன்னா மூன்று இருக்குது, இதுவும் சரி. இங்கே ஒரு ஐந்து ஒன்பது இருக்குது, ஐந்து வந்திருக்கு, வரக்கூடாது. சரியா? ஸோ இங்கே இன்னொரு ஒன்பது இருக்குது, ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது, இதுவும் சரி. சரியா? அடுத்து பாருங்கள், இங்கே ஒரு ஒன்பது இருக்குது, ஆறு இருக்குது, எட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ இதுவும் வராது. அப்படின்னா ஆன்சர் என்ன? ஒன்று, ரெண்டு, மூணு. ஓகேவா? ஆன்சர் த்ரீ. ஃபுல்லாக அழிச்சிட்றேன். மூன்று தான் ஆன்சர். ஆறாவது பாருங்கள், எத்தனை நாலுகளின் உடனடி முன்பாக ஏழு இருக்கிறது, ஆனால் உடனடி அடுத்ததாக ஏழு வரவில்லை. முன்னாடி ஏழு வரணும், பின்னாடி ஏழு வரக்கூடாது. ஓகேவா? எதுக்கு முன்னாடி? நாலு. ஓகேவா? ஸோ இங்கே ஒரு நாலு இருக்குது, ஏழு வந்திருக்கு, வரல, பின்னாடி வரல. ஸோ இங்கே ஒரு நாலு இருக்குது, ஏழு வந்திருக்கு, பின்னாடி வரல. ஸோ இங்கே ஒரு நாலு இருக்குது, ஏழு வந்திருக்கு, இங்கே வரல. ஓகேவா? ஸோ இங்கே ஒரு நாலு, ஏழு வரல. அடுத்து பாருங்கள், நாலு, ஏழு. ஓகேவா? டோட்டலாக எத்தனை? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து. ஆன்சர் டோட்டலாக ஐந்து. ஓகேவா? ஸோ ஆன்சர் ஐந்து. ஓகேவா? இதே மாதிரி தான் எல்லா கேள்விகளும் இருக்கும். ஸோ இந்த பிடிஎஃபை எல்லா ப்ராக்டிஸ் கொஸ்டினையும் முடிச்சிருங்க. ஓகேவா? ஸோ அடுத்த டாபிக் என்ன அப்படின்றத பார்த்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். சரியா? ஸோ நல்லா படிங்க. எல்லாருக்கும் ஆல் the best. And நம்மளை மறக்காமல் டிஎன்யூஎஸ்ஆர்பி ஏப்ரல் இருபதாம் தேதி தொடங்க போகிற கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான கட்டணம் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். ஓகேவா? இது எப்படி அப்படின்னா ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு எழுபது மார்க் வைக்கிறோம். ஸோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் அந்த நம்பரில். நான் நம்பர் சொல்கிறேன், seven eight four five eight two seven one three one இந்த நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு லிங்க் அனுப்புவோம். அதில் உங்களால் எழுபதுக்கு நாற்பது மார்க் எடுக்க முடியுது, நாற்பது கேள்விகள் சரியாக எடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த ட்ரிபிள் நைனை பே பண்ணிடலாம். சரியா? அப்படி இல்லை அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் கட்டணும். ஓகேவா? ஸோ எல்லோரும் நல்லா படிங்க. நம்மளோட கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி டிஎன்எஸ்ஆர்பி கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ எல்லாருக்கும் ஆல் the best. So ஒரு கொஸ்டின் விட்டுருப்பேன். ஸோ இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப கொஞ்சம் டீப்பாக பேங்க் எக்ஸாம்லாம் கேட்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் உங்களுக்கு நடத்தியிருக்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் குறைவு. ஸோ அதனால் ப்ரெஷர் போட்டுக்காதீங்க, ஈஸியாக இருக்க மாதிரியே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரியா? ஸோ எல்லாருக்கும் ஆல் the best.